நம்ம வாழ்க்கையில பல சமயங்கள்ல நம்ம கூடவே இருக்கிறவங்கள தவறா புரிஞ்சுக்கிட்டு விலகி நின்னு வீண் சாபம் இடுறோம். அப்படி வீண் சாபத்துக்கு ஆளாறவங்களுடைய நிலைமை என்ன ஆகுது, வீண் சாபம் கொடுத்தவங்களுடைய நிலைமை என்ன ஆகுது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். மனிதர்களால கண்ணிமைகளை மூடி திறக்க முடியும், தேவர்களால அப்படி செய்ய முடியாது. அதுக்கு என்ன காரணம்னு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஒரு நாட்டினுடைய அரசன் எப்படி இருக்கணும் அப்படின்னு பல சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி இந்த ராமாயண கதை மூலமா தெரிஞ்சுக்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல இஷ்வாகு அப்படின்னு ஒரு மன்னர் இருந்தாரு. இந்த இஷ்வாகு மன்னர் தன்னுடைய நாட்டை சிறப்பா ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. இவருடைய வழித்தோன்றல்ல வந்ததுதான் தசரத மன்னர், ராமர் அப்படின்னு அந்த குலமே வந்தது. இந்த இஷ்வாகு மன்னருக்கு ஒரு மகன் இருந்தாரு. அவருடைய பெயர் நிமி. இந்த நிமி கௌதம முனிவருடைய சீடனா இருந்தாரு. அவரு கற்றுக் கொடுத்த வேத வேள்விகள்ல ஈடுபட்டு கல்வி அறிவாற்றல்ல ரொம்பவே சிறந்து விளங்குனாரு. கௌதம முனிவருக்கு ரொம்ப பிடிச்ச மாணவன் அப்படின்னா அது நிமிதான். காலங்கள் உருண்டோடுது. நிமி அந்த நாட்டினுடைய மன்னரா பதவி ஏற்கிறாரு. மக்களுடைய நலனுக்காகவே வாழ்ந்த மன்னர்னா அது நிமிதான். அவரு நிறைய வேள்விகள் நடத்துவாரு. பூலோகத்துல தன்னுடைய நாட்டு மக்களுக்காக நடத்துற வேள்விகள் பரவாயில்ல, ஆனா விண்ணுலகத்துல மூதாதையர்கள் வாழக்கூடிய இடமும் செழிப்பா இருக்கணும் அப்படின்றதுக்காக வேள்விகள் நடத்துவாரு. பொதுவாவே நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது நம்மளுடைய தந்தையாதான் இருக்க முடியும். அதனால நிமியுடைய நாட்டு மக்கள் நிமிய ஒரு மன்னனா பார்க்காம அந்த நாட்டினுடைய தந்தையாதான் பாப்பாங்க. பல வேள்விகள்னால புண்ணியத்தை சேர்த்து வச்சிருந்த இந்த நிமிக்கு தேவர்களே ஒரு வரம் கொடுத்தாங்க. அதாவது நிமிக்கு யாரு சாபம் கொடுத்தாலோ அவரு மறுபடியும் அந்த நபருக்கு சாபம் கொடுக்க முடியும் அப்படின்றதுதான் அந்த வரம். ஒரு நாள் நிமிய பாக்குறதுக்காக கௌதம முனிவர் அரண்மனைக்கு வந்தாரு. அவரை முறைப்படி வணங்கி மரியாதை செஞ்சு ஒரு ஆசனத்துல அமர வச்சாரு. முனிவரே, ஒரு அரசன் இயற்றக்கூடிய வேள்விகள்ல எது ரொம்பவே முதன்மையானது அப்படின்னு கேட்க, அதுக்கு கௌதம முனிவர் சொல்றாரு, தன்னுடைய படைகள் வெல்லணும் அப்படின்னு நினைக்கிறது தான் ஒரு அரசன் செய்யக்கூடிய வேள்விகள்லயே உயர்ந்தது அப்படின்னு. நிமி கேக்குறாரு, அதை விட வேற ஏதாவது பெரிய வேள்வி இருக்கா அப்படின்னு கேட்க கௌதம முனிவர் சொல்றாரு, தன்னுடைய நாட்டுல வேதம் பொழிஞ்சு அந்தனருக்கு அரசன் செய்யக்கூடிய வேள்வி ரொம்பவே உயர்ந்ததுதான்.
இத கேட்ட நிமி அதையும் தாண்டி வேற ஏதாவது பெரிய வேள்வி இருக்கா அப்படின்னு கேட்க கௌதம முனிவர் சொல்றாரு, தன்னுடைய குடிமக்கள் செழிக்கணும் அப்படின்றதுக்காக அரசன் செய்யக்கூடிய வேள்வி ரொம்பவே சிறந்தது. இத கேட்ட நிமி இதை விட வேற ஏதாவது பெரிய வேள்வி இருக்கா அப்படின்னு கேட்க கௌதம முனிவர் சொல்றாரு, தன்னுடைய நிலத்துல ஓயாம மழை பொழிஞ்சுகிட்டே இருக்கணும்ன்றதுக்காக ஒரு வேள்வி நடத்தினா அது எல்லாத்தையும் விட மேலானது அப்படின்னு சொல்றாரு. நிமிக்கு இன்னும் ஆர்வம் அதிகமாயிருச்சு. கண்டிப்பா இதை விட பெரிய வேள்வி இருக்கும், அதையும் நீங்க எனக்கு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்க கௌதம முனிவர் சொல்றாரு, தன்னுடைய மூதாதையர்கள் இருக்கக்கூடிய இடம் நிறைவடையணும், அதுக்காக தன்னுடைய மக்கள் எல்லாரையும் அழைத்து ஒரு வேள்வி செய்யணும், அது ரொம்பவே உன்னதமானது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நிமியுடைய பார்வையிலேயே கௌதம முனிவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால அவரே சொல்றாரு, அதை விட பெரிய வேள்வி அப்படின்னா தன்னுடைய குடி வழியினர் அழிவில்லாம இருக்கணும்ன்றதுக்காக ஒரு அரசன் செய்யக்கூடிய வேள்வி ரொம்பவே பெருசுதான். இதுக்கப்புறம் பெரிய வேள்வின்னு எதுவுமே கிடையாது. வெற்றி, வேத சிறப்பு, குடிப்பெருக்கம், மழை நிறைவு, மூதாதையர்கள் நிறைவு அப்படின்னு இந்த ஐந்து நலன்களையும் செய்யக்கூடிய ஒரே வேள்விய நீ செய்யலாம் அப்படின்னு சொல்லவும் நிமிக்கு அப்போ கண்டிப்பா இந்த ஐந்து நலன்களையும் பெறக்கூடிய ஒரு வேள்விய செஞ்சே ஆகணும், எல்லாரும் இதனால நன்மை அடையணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. இந்த வேள்விக்கு உண்டான பொருட்கள் எட்டு திசைகள்ல இருந்து கொண்டு வரப்பட்டது. முனிவர்கள்ல கௌதம முனிவர், பிரகு முனிவர், அங்கீக முனிவர், வாமதேவர், புலவர், புலஸ்தியர், ருசிகர்னு ஏழு மா முனிவர்களும் அந்த வேள்வியில வந்து அமர்றதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. இஷ்வாகு வம்சத்தினுடைய குலகுருவே வசிஷ்டர் தான். அதனால அவருடைய தலைமையில தான் வேள்வி நடக்கணும் அப்படின்னு நிமி முடிவு பண்ணாரு. அதுக்காக வசிஷ்டரை அழைக்க போறாரு. வசிஷ்டர் சொல்றாரு, எனக்கு ஏற்கனவே இந்திரனுடைய வேள்விக்கு அழைப்பு வந்திருக்கு, அதனால அவருடைய வேள்வியில நான் கலந்துக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. போகும்போது வசிஷ்டர் நினைச்சுக்கிட்டாரு, சரி இந்திரனுடைய வேள்வியை முடிச்சிட்டு வந்து இவனுடைய வேள்வியில கலந்துக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு போயிட்டு இருந்தாரு. ஆனா அவரு நினைச்சது எப்படி நிமிக்கு தெரியும்? அதனால அவர் யோசிக்கிறாரு, நம்ம இவ்வளவு தூரம் கூப்பிட்டு அவர் இந்திரனுடைய வேள்விக்கு போறாரு அப்படின்னா இந்திரன் நம்மளை விட நிறைய பொருட்களை தானம் பண்ணுவாரு அப்படின்றதுக்காக தானே போறாரு, இவருக்காக போய் நான் காத்திருக்க முடியுமா? அது மட்டும் இல்லாம இந்திரனுடைய வேள்வி முடியறதுக்கு பல ஆண்டுகள் ஆகும், அது வரைக்கும் நான் என்ன பண்ண முடியும்? யாகத்துக்கு உண்டான பொருட்களும் அதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு முனிவர்கள் எல்லாம் காத்துட்டு இருக்காங்களே, இப்ப வசிஷ்டர் வர முடியாதுன்னு சொன்னதுனால நான் யாகத்தை தாமதப்படுத்த முடியாதே, ஏற்பாடு பண்ண எல்லாமே வீணாயிடும் இல்லையா? அதனால கௌதம முனிவருடைய தலைமையிலேயே நான் இந்த வேள்வியை நடத்துறேன், மக்களுடைய நலனுக்காக பண்ற வேள்வியை தாமதிக்காம நடத்துறதுதான் நல்லது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு கிளம்புனாரு. சொன்ன மாதிரியே கௌதம முனிவருடைய தலைமையில வேள்வி ரொம்ப சிறப்பா நடந்துட்டு இருந்தது. இரவும் பகலும் பார்க்காம நிமி மன்னர் உறக்கம் இல்லாம ரொம்ப தீவிரமா கலந்துகிட்டாரு. இப்படியே பல நாட்கள் அந்த வேள்வி தொடருது. கிட்டத்தட்ட பாதி யாகம் செஞ்சு முடிச்சாச்சு. அந்த சமயத்துல இந்திரலோகத்துக்கு போயிருந்த வசிஷ்டர் இந்திரனுடைய வேள்வியை முடிச்சுட்டாரு. அப்பதான் அவருக்கு தோணுச்சு, நான் இந்திரனுடைய வேள்விக்கு வர்றதுக்கு முன்னாடி நிமி என்னைய கூப்பிட்டானே, அந்த வேள்வியில போய் நான் கலந்துக்கணும் அப்படின்னு இந்திரலோகத்துல இருந்து வசிஷ்டர் நிமிய பாக்குறதுக்காக வராரு. அந்த சமயத்துல நிமி இரவும் பகலுமா யாகம் பண்ணிட்டு இருந்ததுனால ஒரு நாள் மதிய நேரம் களைப்புல இருந்ததுனால கொஞ்ச நேரம் அயர்ந்து தூங்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல வசிஷ்டர் வந்தாரு. காவலர்கள் மன்னர் தூங்கிட்டு இருந்ததுனால அவருடைய தூக்கத்தை கலைக்க கூடாது அப்படின்றதுக்காக வசிஷ்டர் வந்ததை மன்னர் கிட்ட போய் தெரிவிக்கவே இல்ல. வசிஷ்ட முனிவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. ஒரு மன்னரா இருந்துட்டு பகல் நேரத்துல தூங்குறது நல்லவா இருக்கு, அது மட்டும் இல்லாம நான் அவனுடைய அரண்மனையில வந்து நிக்கிறது கண்டிப்பா அவனுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சும் என்ன வந்து பாக்கலனா எனக்கு மரியாதை கொடுக்கலன்னு தானே அர்த்தம் அப்படின்னு ரொம்பவே கோபப்பட்டாரு. கோபப்பட்டா பரவாயில்ல, அதனுடைய விளைவா சாபம் வேற கொடுத்துட்டாரு. என்ன மதிக்காத உனக்கு உடல் எதுக்கு, இனிமேல் உடலற்ற உயிரோட தான் நீ அலைவ அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. பாவம் நிமி மன்னருக்கு நடந்த எதுவுமே தெரியாது. உறக்கத்துல இருந்தவரு கண் விழிச்சு பாக்குறப்போ தன்னுடைய உடலை சுற்றி மக்கள் எல்லாரும் அழுதுட்டு இருந்தாங்க. அவருடைய ஆன்மா மட்டும் மேல இருந்து இது எல்லாத்தையுமே பாத்துட்டு இருந்தது. அவரு தன்னுடைய உடலோட சேரணும்னு நினைக்கிறாரு, ஆனா முடியல. அப்போதான் அவருக்கு தெரியுது, வசிஷ்டருடைய சாபத்தினாலதான் தனக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சுன்னு. என்னுடைய குலகுருவான வசிஷ்டரை நான் வேள்விக்கு கூப்பிடதானே செஞ்சேன், அவரு தானே இந்திரனுடைய வேள்விக்கு போய் கலந்துக்கணும்னு என்ன நிராகரிச்சுட்டு போனாரு, இப்போ திரும்பி வந்து எனக்கு இப்படி சாபம் கொடுத்துட்டாரே அப்படின்னு ரொம்பவே வேதனைப்பட்டாரு. அவருக்கு தான் தேவர்கள் மூலமா ஒரு வரம் கிடைச்சது இல்லையா, தனக்கு யாரு சாபம் கொடுத்தாலும் மறுபடியும் அவங்களுக்கு சாபம் கொடுத்துடலாம் அப்படின்னு. அந்த வரத்தை அவர் இந்த சமயத்துல பயன்படுத்துறாரு. தவறு செஞ்சது நான் கிடையாது, சம்பந்தமே இல்லாம எனக்கு சாபம் கொடுத்ததுனால எனக்கு என்ன சாபம் கொடுத்தாரோ அதே சாபம் வசிஷ்டருக்கும் கிடைக்கணும், உடல் இல்லாத உயிரா அவரும் அலைஞ்சு திரியணும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. அதனுடைய விளைவா வசிஷ்டரும் அவருடைய உடலை விட்டு பிரிஞ்சு ஆன்மாவா இருந்தாரு. இப்போ நிலைமைய பாத்தீங்களா? நிமியும் சரி வசிஷ்டரும் சரி தன்னுடைய உடலோட சேர முடியாம தவிச்சு ஆன்மாவா நின்னுட்டு தன்னுடைய உடலை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. வசிஷ்டருக்கு இந்த சாபத்தை ஏத்துக்கவே முடியல. அவர்தான் பிரம்மாவோட மானசீக புத்திரன் இல்லையா? உடனே பிரம்மலோகத்துக்கு போய் தன்னுடைய பிரம்மாவை பார்க்க போறாரு. தந்தையே, நான் தான் உங்களுடைய புத்திரன், என்னுடைய நிலைமைய பாத்தீங்களா? நிமிக்கு நான் கொடுத்த சாபம் மறுபடியும் எனக்கு திரும்ப வந்துடுச்சு. என்னால எப்படி உடல் இல்லாம இருக்க முடியும்? நான் மறுபடியும் என்னுடைய உடல்ல போய் சேரணும், நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்க பிரம்மா சொல்றாரு, நீ அவசரப்பட்டு கொடுத்த சாபத்தினாலதான் உனக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சு.
மறுபடியும் உன்னோட உடல்ல போய் நீ சேர முடியாது. நீ மறுபிறவி எடுத்து வேற உடலுக்கு வேணா நீ போய்க்கலாம் அப்படின்னு சொன்னாரு. இத கேட்ட வசிஷ்டர் சொல்றாரு, என்னுடைய உடல்ல நான் சேராம வேற பிறவி எடுத்தேனா நான் இந்த பிறவியில கற்று தேர்ந்த கல்வி ஞானம் எல்லாமே எனக்கு இல்லாம போயிருமே அப்படின்னு வேதனைப்பட்டாரு. பிரம்மா சொல்றாரு, அதெல்லாம் கிடையாது, நீ மறுபிறவி எடுப்ப, அதுக்கு நீ மித்ரவர்ண முனிவர்களுடைய உடம்புல போய் ஒளி வடிவுல ஐக்கியமாயிரு. சரியான சமயத்துல நீ அவருக்கு மகனா பிறப்ப. இந்த பிறவியில உனக்கு இருக்கிற கல்வி, ஆற்றல், திறமைன்னு எல்லாமே உனக்கு அப்பையும் இருக்கும்னு வரம் கொடுத்துட்டாரு. பிரம்மா சொன்ன மாதிரியே வசிஷ்டர் மித்ரவர்ணன் முனிவர்கள் உடம்புல போய் ஒளி வடிவுல ஐக்கியமாயிட்டாரு. இந்த மித்ராவர்ண முனிவர்கள்னா யாருன்னு பாக்கலாமா? அவங்களுடைய ஆடைகள் மின்னும், அவங்களுடைய ஆசிரமம் அரண்மனை மாதிரி இருக்கும். ரிக்வேதத்துல மித்ராவை பகல் நேர வெப்பமாவும் வர்ணனை இரவு நேர குளிராவும் வர்ணிக்கிறாங்க. வர்ணனை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா மித்ராவை பற்றின குறிப்புகள் ரொம்பவே குறைவாதான் இருக்கு. இந்த மித்ராவர்ண முனிவர்கள் ஒரு இடத்துக்கு போய் ஏதாவது சொன்னா அது அப்படியே நடக்கும். அதனாலேயே மக்கள் மித்ராவர்ண முனிவர்களை தெய்வமா வழிபட ஆரம்பிச்சாங்க. சில கல்வெட்டுகள்ல இவங்களை பற்றின குறிப்புகள் இருக்கு. எப்பயுமே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தேதான் இருப்பாங்க. இப்படிப்பட்ட மித்ராவர்ண முனிவர்களுடைய உடல்ல தான் பிரம்மா வசிஷ்டரை ஒளி வடிவுல ஐக்கியமாக சொன்னாரு. வசிஷ்டரும் பிரம்மா சொன்ன மாதிரியே மித்ராவர்ண முனிவர்களுடைய உடல்ல வந்து ஒளி வடிவுல ஐக்கியமானாரு. மித்ராவர்ண முனிவர்கள் ரொம்ப சிறந்த முறையில வழிபாடெல்லாம் செய்வாங்க. ஒரு நாள் அவங்க ஒரு பெரிய யாகத்துக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தாங்க. யாகத்துக்கு தேவையான எல்லா பொருட்களையும் கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. பூக்களை தன்னுடைய நந்தவனத்துல போய் பறிக்க போனாங்க. அந்த சமயத்துல அதே நந்தவனத்துக்கு தேவலோக மங்கையான ஊர்வசி அங்க வந்திருந்தாங்க. நந்தவனத்துல ஒரு பக்கமா ஊர்வசி உலாவிட்டு இருந்தாங்க, மறுபக்கம் இந்த மித்ராவர்ண முனிவர்கள் பூக்களை பறிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல இந்த முனிவர்களுக்கு எதிர ஊர்வசி வந்து நின்னாங்க. ஊர்வசியோடைய அழக பார்த்த முனிவர்களுக்கு அவங்கள அடையணும்னு ஆசை வந்தது. தான் யாகத்துக்கு ஏற்பாடு செஞ்சதை மறந்த முனிவர்கள் ஊர்வசிய நெருங்குனாங்க. அப்போ அந்த முனிவர்களுடைய உடம்புல இருந்த ஒளி வெளியில வந்தது. நமக்கு தெரிஞ்சது ஒரு ஒளிதான், வசிஷ்டர்னு நினைச்சோம். ஆனா முனிவர்கள் உடம்புல இருந்து வந்தது இரண்டு ஒளிகள். அது நேரா போய் பூர்ண கும்பத்துல விழுந்தது. அந்த சமயத்துல இருந்து முதல்ல வந்தது வசிஷ்டர். அதே ஞானத்தோட ஆற்றலோட வெளியில வந்தாரு. இன்னொரு ஒளியில இருந்து வந்தது யாரு? ஏன் அவரும் இதே இடத்துல வந்து பிறவி எடுக்கிறாரு? அவர் யாருன்னு தெரிஞ்சா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வசிஷ்டருக்கு மறுபிறப்பு கிடைச்சிருச்சு. ஆனா இவருடைய சாபத்தினால நிமியுடைய நிலைமை என்னாச்சுன்னு பாக்கலாமா? நிமி தன்னுடைய உடலை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறமா தன்னுடைய உடல்ல மறுபடியும் சேர முடியாம ஆன்மாவா அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்தாரு.
அவர் தொடங்கி வச்ச யாகம் பாதியில நின்னு போயிருச்சு. கௌதம முனிவருக்கு ரொம்பவே வருத்தமா இருந்தது. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு யாகம் நடத்தினேனே, என்னுடைய தலைமையில நடந்த இந்த யாகம் இப்படி பாதியில நின்னது நல்ல விஷயமே கிடையாதே. நிமி இல்லாம இனிமே என்ன செய்ய முடியும் அப்படின்னு யோசிச்ச கௌதம முனிவருக்கு தன்னுடைய ஞான திருஷ்டியால நிமிக்கு இறப்பு ஏற்படல. வசிஷ்டருடைய சாபத்தினால தன்னுடைய உடலை மட்டும்தான் விட்டு பிரிஞ்சிருக்காரு அப்படின்ற உண்மை தெரிய வந்தது. அதனால தன் கூட இருக்கக்கூடிய முனிவர்கள் எல்லாருக்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லி நிமியுடைய உடலை பதப்படுத்தினாங்க. நிறைய வாசன திரவியங்கள்லாம் போட்டு அவரை சாட்சியா வச்சு மறுபடியும் யாகங்கள் நடக்க ஆரம்பிச்சது. நல்லபடியா யாகம் சில காலங்கள்ல முடிஞ்சது. அதன் விளைவா தேவர்கள் எல்லாரும் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. நிமியுடைய ஆன்மாவும் அந்த இடத்துலதான் இருந்தது. தேவர்கள் கேக்குறாங்க நிமிட்ட, உங்களுடைய முயற்சியாலதான் இந்த யாகம் ஆரம்பிக்கப்பட்டது, வெற்றிகரமா இப்போ முடிஞ்சிருக்கு. உங்களுக்கு என்ன வரம் வேணும் கேளுங்க, நாங்க குடுக்கறோம். இப்போ உடலற்ற நிலையில இருக்கீங்க, உங்களுக்கு மனித உடல் வேணுமா இல்ல தேவர்களுடைய உடல் வேணுமா அப்படின்னு கேக்குறாங்க. நிமி சொல்றாரு, எனக்கு மனித உடல் தேவையில்லை. ஏன்னா மறுபடியும் எனக்கு மனித உடல் கிடைச்சா இந்த உடல் என்னைக்கா இருந்தாலும் மண்ணோட மண்ணாதான் போக போகுது. தேவர்கள் உடல் பெற்று நான் தேவலோகத்துல வாழ விரும்பல. மக்களை நான் எப்பவுமே பாத்துக்கிட்டே இருக்கணும். மக்களுடைய கண் பார்வையில நான் என்னைக்கும் நிரந்தரமா வாழ்ந்துகிட்டே இருக்கணும். மக்கள் எல்லாருக்கும் முறையான பார்வை இருக்கணும், அவசர பார்வை இருக்கக்கூடாது. அதனால எல்லாருடைய கண்கள்லையும் வாசம் செஞ்சு அவங்களுடைய பார்வைகளை முறைப்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு நிமி சொல்ல, இத கேட்ட தேவர்கள் சொல்றாங்க, உலகத்துல உள்ள எல்லா உயிர்கள், மனிதர்கள், விலங்குகள், பறவைகள்னு அசையும் உயிர்கள் எல்லா கண்கள்லையும் நிமி வாசம் செய்யக்கூடிய வரத்தை கொடுக்கறாங்க. உலக நன்மைய வேண்டின அரசன்றதுனால, உலகத்துக்காக யாகம் செஞ்சதுனாலையும் உலகத்துல உள்ள உயிர்களினுடைய கண்கள்ல நிமி வாசம் செய்வாரு. ஆனா தேவர்களுடைய கண்கள்ல நிமி வாசம் செய்ய மாட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. நிமி வாசம் செய்யறதுனாலதான் கண் இமைகளை கொட்டி, அதாவது கண்களை திறந்து மூடுறது நம்மளுக்கு சாத்தியமாகுது. நமக்கெல்லாம் இமை கொட்டுறது இயற்கை தான். ஆனா தேவர்களால கண்களை கொட்ட முடியாது, அதாவது கண்களை மூடி திறக்க முடியாது. நிமேஷம், நிமிஷ அப்படின்றது வடமொழி சொற்கள்ல கண் கொட்டுதல், கண் கொட்டுற நேரம் அப்படின்னு அர்த்தம். இந்த வரத்தின்படி நிமி எல்லாருடைய கண்கள்லயும் வாசம் செய்ய ஆரம்பிச்சாரு. ஆனா அவருடைய நாட்டுல மன்னர் இல்லாம மக்கள் எல்லாரும் தவிச்சு போனாங்க. தட்டி கேக்குறதுக்கு ஆள் இல்லாம இருந்ததுனால சில தீமைகள் அங்க நடக்க ஆரம்பிச்சுது. இப்போ அந்த நாட்டுக்கு மன்னர் வேணும், என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறப்போ கௌதம முனிவர் சொல்றாரு, பால் கடையிறப்போ வெண்ணெய் வருது, கடலை கடைஞ்சா அமுதமும் நஞ்சும் வந்தது.
வானத்தை கடையிறப்போ சூரியனும் சந்திரனும் விண்மீன்களும் வந்ததுன்னு நிறைய நூல்கள்ல இருக்கு. அப்படி இருக்கிறப்போ இவருடைய உடலை பதப்படுத்தி தான் வச்சிருக்கோம். இவருடைய உடலை கடையும் போது கண்டிப்பா அதுல இருந்து ஏதாவது நமக்கு கிடைக்கும், அவருடைய குடி பெருகவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அவருடைய உடலை யாகம் நடக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு வந்தாங்க. நிறைய அரணி கட்டைகளை போட்டு தீ மூட்டி அரணி கட்டைகளை எரிக்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்துல அரணி கட்டைய கடைஞ்சாங்க. அப்போ நிமியுடைய இடது தொடையில ஏதோ ஒண்ணு துடிக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அதுல இருந்து ஒரு உயிர் ஜனகமாகி வெளியில வந்தது. அதுக்கப்புறமா நிமியுடைய உடலை மொத்தமா எரிச்சிட்டாங்க. அரணிக்கட்டைய கடைஞ்சு ஒரு குழந்தை பிறந்ததுனால அதுக்கு மிதி அப்படின்னு பெயரிட்டாங்க. ஜனக நிமித்தமா வந்ததுனால ஜனகர் அப்படின்ற பெயரும் வந்தது. நிமி சக்கரவர்த்தி தன்னுடைய தேகத்தை இழந்ததுக்கு அப்புறமா தன்னுடைய குலம் உருவானதுனால அவருக்கு அப்புறமா வந்த எல்லாரையும் விதேதர்கள் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதுல ஜனகர் அப்படின்றது இந்த நிமி வம்சத்துல வந்த ஒரு பொது பெயர் தான். கங்கை நதிக்கு பக்கத்துல இவர் ஒரு நகரத்தை உருவாக்கி ஆட்சி செஞ்சாரு. அந்த நகரத்துக்கு பேரு மிதிலாபுரி. இந்த ஜனகருடைய வம்சத்துல வந்தவர் தான் சீரத்வஜ ஜனகர். அவருடைய மகள் தான் சீதை. பாத்தீங்களா, வசிஷ்டர் யாரு? இஷ்வாகு குலத்தினுடைய குருவே அவர்தான். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்னு சும்மாவா சொன்னாங்க? வசிஷ்டரை குலகுருவா மதிச்சதுனாலதான் நிமி முதல்ல வசிஷ்டரை போய் கூப்பிட்டாரு. அவர் இந்திரனுடைய யாகத்துக்கு போனதுனால இங்க வர முடியல. திரும்பி வந்தவரு எதனால நிமி பகல் நேரத்துல தூங்குனாரு, எதனால இவரை வந்து பார்க்க முடியல அப்படின்னு எதை பத்தியுமே விசாரிக்காம தன்னை மதிக்கல, தனக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்னு தவறா புரிஞ்சுக்கிட்டு சாபம் கொடுத்துட்டாரு. குலகுருவான வசிஷ்டருக்கு கண்டிப்பா நிமிக்கு கிடைச்ச வரத்தை பத்தி தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது அவர் வீண் சாபம் கொடுத்ததுனாலதான் கொடுத்த சாபம் அவருக்கே திரும்பி வந்து சேர்ந்தது. தீர விசாரிக்காம கொடுத்த சாபத்தினால சாபம் கொடுத்தவருக்கும் சரி ஆபத்து வந்துருச்சு, வாங்கினவருக்கும் ஆபத்து வந்துருச்சு. குல குருவான வசிஷ்டர் அந்த குலத்தையே தடுத்து வளர விடாம பண்ணிட்டாரு. அடுத்த கௌதம முனிவருடைய முயற்சியாலதான் அந்த குலமே வளர்ந்தது. இல்லனா இஷ்வாகு குலத்துல நம்ம ஜனகரையோ சீதையையோ பாத்திருக்கவே முடியாது. சாபம் கொடுத்த வசிஷ்டருடைய நிலைமைய பாத்தீங்களா? அதனால வீண் சாபம் கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி பகச்சுக்கிறதுக்கு அந்த சமயத்திலேயே தான் என்ன நினைக்கிறோம் அப்படின்றத மனசு விட்டு பேசிட்டா எந்த பிரச்சனையும் இருக்காது. எந்த விஷயத்தையும் தீர விசாரிக்காம முடிவு எடுக்கவே கூடாது. நிமி சக்கரவர்த்தியை யோசிச்சு பாக்குறப்போ அவர் எப்பேற்பட்ட அரசரா இருந்திருக்காரு இல்லையா? எந்த விஷயத்திலயுமே தன்னலம் அப்படின்னு நினைக்காம எல்லாமே மக்களுக்காக அப்படின்னு யோசிச்சு வாழ்ந்தவர் தான் நிமி. அவருனாலதான் நம்மளால கண் இமைகளை திறந்து மூட முடியுது.
கண் இமைகளை திறந்து மூடுறத சாதாரண விஷயமா நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு புராண கதையே இருக்கு அப்படின்னு நினைக்கிறப்போ எவ்வளவு ஆச்சரியமா இருக்குல்ல. ஒரு நாட்டினுடைய அரசன் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு நிமி சக்கரவர்த்தி ஒரு பெரிய உதாரணம். எப்பவுமே மக்களை பத்தி யோசிச்சு மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே உயிரை விட்டவர்னா அது நிமி சக்கரவர்த்தி தான். அவரை சேர்த்து வச்சிருந்த அத்தனை புண்ணியங்கள்னாலதான் அவருடைய இறப்புக்கு அப்புறமா அவருடைய குலம் உருவாக முடிஞ்சது. ராமாயண காலத்துல எத்தனையோ அரசர்கள் இருந்தாலும் நிமி சக்கரவர்த்திக்கு தனி முக்கியத்துவம் தான். இந்த வாரம் ராமாயண காலத்துல வாழ்ந்த ஒரு சக்கரவர்த்திய பத்தி பார்த்தோம். அடுத்த வாரம் மகாபாரதத்துல வரக்கூடிய ஒரு சோழ மன்னரை பத்தி பார்க்க போறோம். சொர்க்கத்துல இருந்து எத்தனை பேர் விழுந்தாலும் கடைசியில விழுகிறது அந்த சோழ மன்னர் தான். அப்பேற்பட்ட பெருமை உடைய மன்னர் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இல்லனா அடுத்த வாரம் காணொலியில பார்க்கலாம். இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொலி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.